ஆண்டவா என்னது என்னது சொல்லுறையா என்னுடைய மனக்குறைய. அன்னையம்மா அன்னையம்மா என் மனதில் உடனே நினைத்திருக்க தன்மை இல்லாத தெய்வம் எனக்கு தான் உடனே நினைத்ததையோ.
என்ன சொல்வேனம்மா எந்த மனக்குறையை
அன்னையம்மா என் மனதில் நான் உடனே நினைத்திருக்க தன்மை இல்லாத தெய்வம் எனக்கு தான் உடனே நினைத்ததையோ. தெய்வமே இந்த தேனார் உலக தனி நானே படுந்தோயா, இந்த தேனார் உலக தனி நானே படுந்தோயா. உன் தெய்வமே நான் என்ன செய்குவேன்? கையத்தானே கையலையா வாசனே என்ன பெற்றம்மா. அம்மா எந்த தலையால் பெருமையை வீணபடியோ, அம்மா எந்த தலையால் பெருமையை வீணபடியோ. ஏன் கையலையா வாசனே என்ன பெற்ற அம்மா. எல்லாரும் நேரத்துல மகத்துல பொண்ணா பிறந்த என்ன பெத்த அம்மா. எனக்கு அண்ணால இருந்து என்னால வரைக்கும் மாலா தயாரடி பாயு. நானே ஒரு பொண்ணு, நீயே ஒரு பொண்ணாடி அம்மா. இல்ல பெத்த அம்மாடா ஐயோ தானே இருந்தோம்.
ஆம்பளை உட்காந்துக்கிறானே, என்ன சத்தம் கேட்குதா?
எனக்கு குள்ள பசு மாடு இந்த சதிகார நாட்டுடா என்ன பெத்த மணி இல்லாத நம்ம கொட்டாயில எம்மனுக்கு கட்டிருக்கோம்.
அவன் பொம்மைட்டி அழிவு.
எம்ம எனக்கு குள்ள பத்து மாடு கொடுமைக்கார மாநில நம்ம கொட்டாயிலோ என்ன பெத்தம்மா எனக்கு கட்டிருக்கோம்.
பாவம் என்கிட்ட ஏரி வேலை காசு கூட வரல. இல்லை நான் பத்து ரூபா கொடுத்து ஏற வார்த்தை.
ஏம்மா நான் குளத்தை பண்ண வீடு வந்தா என் கொட்டை நிறைஞ்சிரும். நீ வச்ச கொய்ய மரம் என்ன பெத்த மந்த நாட்டுல பிஞ்சிருங்க.
இன்னைக்குன்னு பாட்டு என்கிட்ட காய்ச்சி வேற.
எவனமா மாலில கட்டிருக்கா எனக்கு மட்ட பசுமாடு. நீ மறந்த பண்ண வீடு வந்தோ உன் மாலி நிறைஞ்சிருக்கும். நீ வச்ச மாக மறந்த என்ன பெத்த எனக்கு பிஞ்சிருக்கும்.
ஏதோ கொடுங்கம்மா, பொட்டை புள்ள அழுவுது, உங்க கையில உள்ளதை கொடுங்கம்மா.
நீ குடு வாத்தியார முத.
நீ கொடுத்துட்டு போற.
நம்ம கூட அண்ணன் தம்பி பிறந்த நம்மளுக்கு தடுப்பு சந்தனம் வந்திருக்குமா? என்ன பெத்த அம்மா என்ன என்ன நேரத்துல கொடுமைக்கார பாவி நீ பெத்து என்ன பெத்த மாதா எனக்கு தனியா வலிக்குதானா?
இந்த ஊர்ல ரெண்டு பொம்மையடி தானே மனம் எதங்கி
உங்க தாயம்பு மெத்தில
நோ
ஆம்பளைக்கு தான் எதங்கணும் மனுஷன்.
என்ன பெத்தம்மா
சரண
இந்த தங்க தரச்ச
இப்படி ஏதோ சொன்ன மாதிரி எப்ப பாண்டிச்சேரியில பிறந்தானோ அதுல இருந்து தெரியாம
என்ன பெத்த தாயாரு தானோ
சரண கூப்பிடுறாங்க.
பார்த்துருந்தாங்க யார் யாரு கதை கேட்கறாங்கன்னு.
நான் கை வலிக்குதுடா.
அவங்க தஞ்சாவூர் வண்டி பூட்டி
இது அங்கே நின்னுக்கிறாரு, அவர் கூப்பிடுறா.
ஏமா தனி மாடு ரெண்டு பூட்டி
கை வலிக்குதுண்ணா, கை வலி.
என்ன பெத்தம்மா என்ன தஞ்சாவூர் அணிய கொண்டு போவா.
ஆமா, பின்ன என்ன வரல தாங்க இது உனக்கு.
உன் தஞ்சாவூர் டாக்கிட்டுற என்ன பெத்த அம்மனுக்கா நீ தகுந்த ஊசி
இங்க போட்டி தேவையில்ல.
உன் கொடுமைக்கார மேலே ரெண்டு போடு.
செலவு பண்ணிருந்தா காசு.
எவன் தகுந்த ஊசி பார்த்தாலும் இல்ல கெட்ட லஞ்சம் பண்ணலுக்கோ இந்த சதிகார நாட்டில தாங்காது என்னங்க.
பக்கத்துல ஆம்பளைங்க காசு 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 வரலன்னு எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நான் தான் முதல்ல காய்ச்சி கொடுத்தேன்.
என்னோட பொரிய வலிக்குதுன்னா என் பொண்ணோட நோவுதுன்னு என்ன கொடுமைக்க பெத்தாமா என்ன பொதுமாடு ரெண்டு பூட்டி ஏமா புதுச்சேரி வண்டியை போட்டு என்ன புதுச்சேரி கொண்டு போனா.
அழுவாதேம்மா, அதிகமாக இனிமே ஆம்பளை முடிய முடியாது. அப்புறம்
புதுச்சேரி டாக்கிட்டு என்ன பெத்த மழுக்கா நீங்க பொருந்து ஊசி சண்டாள பாவில ரெண்டு போடா.
உன் கதையை தான் கேட்குறாங்கோ, வைப்பூர் பொம்மெட்டி காசு பூரா ஈரிக்கி ஈரிக்கி மறைக்கிறாங்கோ.
எனக்கு ஆளா மரமனா
அந்த பாய்வாதேக்கா
இது அணுகல் அறிய பூவின்னு உன் கொடுமைக்கார மாநிலோ நான் அண்டுகிலி இந்த கெட்ட அலைஞ்ச பொண்ண நரம்பன்னா
வீடு
எனக்கு ஆளா மரம் சாஞ்சா உங்க அடுக்கல் அறிய பூ உருந்து இந்த சண்டால கொம்பால அலைஞ்சகளை நான்
காசு கூட வரலையாது.
ஐயா
ஆ
ஏன் பெரியம்மா?
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கருணாபிஷேகனமான எட்டன் தெரிவித்தது.
ஆண்டு வரக்கூடிய ஆஹ
யாயான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி கம்மாளம் தேர்வாக அப்படின்னு தெரிவித்த உடனே என் வாழ்க்கையாகப்பட்டதை பாழாக்கி கொண்டேன் ஐயா.
ஆ ஆ ஆஹ
அப்படியெல்லாம் பாழாக்கி பதினோரு வருஷம் நான் வைத்த அடியில் அவர் வைக்க மாட்டார், அவர் வச்ச அடியில் நான் வைக்க மாட்டேன்.
ஆகி ஆஹ ஆ பிள்ளை ஆஹ விஸ்வகதி
ஆனால் அவருக்கு எனக்கு பிறந்த பிள்ளை எனக்கு ஒரே ஒரு ஆண் ஐயா, விஸ்வகேது. விஸ்வகேதுன்னு எனக்கு ஒரே ஒரு பையன்.
விஸ்வகதி.
ஆமா ஐயா.
ஆஹ ஆ ஆஹ ஆ
ஆனால் விஸ்வகேது என்று தெரிவித்திரு என் பதிவாக மன்னவராகப்பட்டவர் பதினேழாம் நாள் யுத்தத்துல சண்டால துரியோதன பக்கம் நின்னு என் கணவராகப்பட்டவர் மாண்டு விட்டார் ஐயா.
ஆஹ நின்னு அழிந்து விட்டார்.
எம்மா மாட்டுட்டாங்கன்னா செத்துட்டாங்கன்னா அர்த்தம்.
பதிவேக மன்னவராகப்பட்டவர் இறந்த உடனே
ஆ
ஐயா எனக்கு அண்டை தண்டை யாரும் இல்லாத
ஆ யாரும் இல்லாத
எத்தாலும் இதுல எப்படி எல்லாம் நிக்கிறேன் தெரியுமா?
ஆ
அம்மா மாமாதோரா மீனாட்சி ஒரு பொண்ணா பிறந்தமனால கணவர் இல்லைன்னா விதவைன்னு பேரு சொல்லுவாங்க. ஒரு கணவருக்கு ஒரு பெண்ணா பிறந்துட்டா கணவர் இல்ல, பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது, தாலி கவர் என்ற ஒரு கைத்த கையத்துல போட முடியாது, அம்மங்களி என்ற ஒரு பட்டத்தை நெத்தியில கட்டிட்டாங்களா ஐயா.
ஆ முடியாது. ஆஹ ஆ
அடிப்பாவி, நானும் ஒரு பொண்ணு, நீ ஒரு பொண்ணு தானே,
பாவம் அது ஏந்திச்சு மீதி நட்டு புடவை கட்டுது, அதுகிட்ட போய் சண்டைக்கு போறான்.
உனக்கு கூட கண்ணிலே என்ன பெத்த அம்மா மாமாதோரா மீனாட்சி
அம்மா
உன்ன போல பெண்ணாச்சே.
அம்மா மீனாட்சி எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு.
மாமாதோரா மீனாச்சே
அம்மா
ஏன் வாழ்வெல்லாம் பாழாச்சே.
அமதுர மீனாட்சி எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு.
தென்மனக்க காலத்தில தெருவெல்லாம் முள்ளாச்சு, தென்மனக்க காலத்தில தெருவெல்லாம்
மாமா வேற மீனாட்சி எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு. தென்வடக்கு காலத்திலே தெருவெல்லாம் முள்ளாச்சி, தெருவெல்லாம் முள்ளாச்சி.
விதை விதைக்க விதை தானே எடுத்துட்டு போவாங்க. அப்போ ஒரு கணவர் இல்லாத பொண்ணு எதிரில் வந்தா அந்த விதை நெல்லாகப்படுத்த வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா கணவர் இல்லையே, அறுத்துட்டவன நெத்தியில பட்டம் கட்டிட்டாங்களே, அந்த விதை நெல்ல வந்துடும் வீட்டுக்கு.
ஆ ஆமா ஆஹ
அது மாதிரி எனக்கு மங்கின்னு ஒரு பேரை கொடுத்துட்டியா பாவி.
ஆ
என் வாழ்க்கை எப்படி இருக்குது?
எப்படி?
பட்டா மாறான் துளிர் விடுமோ, சுட்டா பீனா உயிர் வருமா,
துளிர் விடுமா இங்கே சுட்ட பிண உயிர் வருமா?
பட்டா மாறான் துளிர் விடுமா, என்ன அம்மா சுட்டா பீனா.
உயிர் வருமா?
அந்த மரம் துளிர் விடுமா? இங்கே பிணம் உயிர் வருமா?
எட்டிக்காய் இனு தீடுமோ என் வாழ்வு தீடுமோ? எட்டிக்காய் இனு தீடுமோ என்
மாமதுர மீனாட்சி வாழ்வெல்லாம் பாழாச்சி, மலக்கு காலத்தி தெருவெல்லாம் முள்ளாச்சி, தெருவெல்லாம் முள்ளாச்சி.
என் வாழ்க்கை எப்படி தெரியுமா ஐயா இருக்குது? ஒரு பொண்ணா பிறந்தமானா
ஆ
கணவர் என்று ஒண்ணு வேணுமே.
வேண்டுமே.
ஆனால் ஒரு கவர் இருந்த பம்பரம் சுத்துமா?
ஆஹ சுத்தாதே.
அடையா ராஜகுமார்,
எம்மா
என்
எம்மா
என் வாழ்க்கையாகப்பட்டது ஒரு கவர் இருந்த பம்பரம் எப்படி சுத்துமோ?
பன்னெண்டு பன்னெண்டு.
உண்மைதான் எம்மா.
கவர் இருந்த பம்பரமாகப்பட்டது சுத்துமா?
எப்படி? ஆ.
சுத்தாத ஐயா. கவர் அறந்த பம்பரமா காலங்காண்ட சொல்லிடாமோ?
ஆ
பெய்வாழு கூட்டுக்குள்ள பெரிய குடமாய நாகமோ? பெய்வாழு கூட்டுக்குள்ள பெரிய குடமாய நாகமோ?
மாமதுர மீனாட்சி வாழ்ந்து வாழ்வெல்லாம் பாழாச்சி, மலக்கு காலத்தி தெருவெல்லாம் முள்ளாச்சி, தெருவெல்லாம் முள்ளாச்சி.
கடவுளே, வாயால சொன்னாலே
அம்மா
வாயால சொன்னாலே பெத்த தாயார வித்து கொடு.
அயால சொன்னாலே
சரண, ஏ ஒரு நிமிஷம் வாடா.
தாயார விட்டு கோடு.
அகிலாண்ட ஈஸ்வரிய அனைவருமே வாழ்வேனே. அகிலாண்ட ஈஸ்வரிய அனைவருமே.
சரண, ஒரு நிமிஷம் வாடா. ஏ ஒரே நிமிஷம் புரியாதா?